Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு இறால் பிரட்டல் ஒன்று தான் செய்து காட்டப்போகிறேன். இது என் அம்மாவோட ரெசிபி. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வெள்ளை சோறோட வச்சு சாப்பிடக்குள்ள இந்த சோற்றுக்கு ஒரு கறி ஒன்றே போதும், வேறு கறி ஒன்றுமே தேவையில்லை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான இறால் பிரட்டலை எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பிரட்டல் செய்கிறதுக்கு முதல்ல தேங்காய் பூ எடுத்து நல்லா பிளெண்ட் பண்ணி முதல் பாலும் ரெண்டாவது பாலும் எடுத்து வைக்கணும். இந்த இறால் பிரட்டல் செய்கிறதுக்கு சின்ன வெங்காயமும் இந்த தேங்காய் பாலும் தான் முக்கியம். இந்த தேங்காய் பாலில் அந்த பிரட்டல் செய்கிறது. இது ஒயிலே விடுற இல்லை, இதுக்கு ஒயில் விடாமல் தான் செய்கிறது. இப்போ இது முதலாம் பால் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அடித்து எடுத்துக்கொள்ளுங்க, நல்லா திக்காக. இப்படி வடிதண்டை ஒன்று வச்சு வடித்து எடுத்திங்கன்னா பால் வந்துடும். இப்போ முதலாம் பால் ரெடி ஆயிட்டுது. அடுத்தது ரெண்டாம் பால் அதே மிக்சியில் மிச்ச பூவை போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு திரும்பவும் ரெண்டாம் பாலுக்கு அடித்து எடுத்துருக்கிறேன். இங்கே மிக்சியில் போட்டு அடித்தா தான் பால் வரும். அதுக்காக மிக்சியில் போட்டு அடித்தேன். நான் கையால் புளி ரெண்டாலும் நீங்கள் புளிஞ்சு எடுக்கலாம். இப்போ ரெண்டாம் பாலும் ரெடி ஆயிட்டுது. இப்போ ரெண்டு பாலும் ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து இறாலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ளுக்கு அந்த நார்மாக இருக்கும் கருப்பு அதெல்லாம் எடுக்க வேணும். எடுத்து நல்லா மஞ்சள் போட்டு கழுவி எடுத்துருக்கிறேன். ஒரு 3/4 கிலோ இறால் இருக்கும். அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜிஞ்சர் பேஸ்ட், ரெண்டும் இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் அரைச்சி எடுத்த பேஸ்ட் நான் வீட்டில் வச்சுருக்கிற அரைச்சிட்டு அந்த பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே அதை ஊற விடணும் இந்த இறாலில். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பில் வச்சு சமைக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா இடம் நல்லா எல்லா இறாலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படியே அமர்த்திட்டு ஒரு 10 நிமிஷமோ இல்லை ஒரு 15 நிமிஷமோ மூடி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ 10 நிமிஷம் போனதுக்கு பிறகு மூடியை திறந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெண்டாம் பால் எடுத்து வச்சுருக்கோமே அதையும் கொஞ்சம் அதுக்குள்ளே விடணும். எல்லா பாலையும் விடாதீங்க, ஓரளவுக்கு கொஞ்சம். ஏன்னா இறாலும் தண்ணி விடும், அப்போ கூட விட தேவையில்லை. கொஞ்சம் மேலால் அப்படி விட்டுக்கொள்ளுங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. இந்த இறால் மூழ்கிற அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா இறாலும் தண்ணி விட்டால் கூட தண்ணி இருந்தால் கொஞ்சம் கூட அவிஞ்சு போயிடும் இறால், அப்புறம் ரப்பர் மாதிரி போயிடும். அதுக்குள்ளே கொஞ்சம் தனித்தூள் போட்டிருக்கிறேன், தனி மிளகாய்த்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் மிளகுத்தூளும் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் உரைப்புக்காக. ஒரு கொஞ்சம் தான் போட்டேன் நான். உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுப்பை போட்டுட்டு அடுப்பில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அடுப்பில் வச்சுட்டு மூடி போட்டு அவிய விடுங்க. இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம். சின்ன வெங்காயம் ஒரு 250 கிராம் அப்படி எடுத்துருக்கிறோம். எடுத்து குட்டி குட்டி வெங்காயம் மட்டும் அப்படி முழுசாக போடுங்க. கொஞ்சம் பெருசுண்டா ஒரு 2-3 கட் பண்ணி கொள்ளுங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணாதீங்க. ஏண்டா நம்ம அது அப்படி முழுசாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் ரம்பை, இது முதலாம் பால், கொஞ்சம் வெட்டுத்தூள் உரைப்புக்கு தேவையான அளவு போடுறதுக்காக, கொஞ்சம் பட்டை கார சமைக்குள்ளே போடுறதுக்கு, இடித்து போடுறதுக்கு பெருஞ்சீரகமும் சின்ன சீரகமும், இவ்வளோதான் தேவையான பொருட்கள். சின்ன சீரகத்தை பெருஞ்சீரகத்தையும் உரலில் இடித்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வச்சு ஒரு நிமிஷம் ஆயிட்டுது, கொதி வந்துட்டுது. இந்த மண் சட்டியில் கொதி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கொதி வந்ததுக்கு பிறகு ஒருக்கா அகப்பையால் அப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ அடியில் இந்த இறால் வந்து ஒட்டி பிடிக்காது. மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப மூடி போட்டு மூடி விடுங்க. கொஞ்சம் அவியட்டும் இறால். ஒரு கணக்கு நேரம் அவியக்கூடாது, ஒரு 2 நிமிஷம் அவிய விட்டிங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கொஞ்சமாக தான் அவிஞ்சு வந்திருக்குது. நமக்கு ரப்பர் போல் ஆயும் கூட நம்ம இன்னும் அவியறதுக்கு இருக்குது டைம். இந்த இறால் அவியறதுக்கு ஒரு 7-8 நிமிஷம் போதும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுங்க. சின்ன வெங்காயம் இதுக்கு நிறைய போட்டால் தான் நல்லா இருக்கும். ஆனால் கட்டாயம் சின்ன வெங்காயம் தான் போடுங்க. இப்போ வந்து 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கிற அதையும் போட்டு ரம்பையையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இப்போ வெட்டுத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன், உங்களுக்கு கூட வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுக்கொள்ளுங்க. இது வந்து இந்த அம்மாவோட ரெசிபி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இது மட்டக்களப்பில் அநேகமாக சில வீடுகளில் சமைப்பாங்க. இது வந்து கட்டுச்சோறுக்கெல்லாம் கட்டி வச்சு கொண்டு போகிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெளியில் எங்கேயும் போகிறீங்கன்னு சொன்னால் முதல் நாளே செய்து வச்சிங்கன்னா அடுத்த நாளைக்கு சோறை போட்டு கட்டி வச்சு கொண்டு போகலாம், கட்டுச்சோறு மாதிரி. இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா போதும். இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெங்காயமெல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ ரெண்டாம் பால் வத்திட்டுது பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம முதலாம் பாலை விட வேணும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முதலாம் பாலை விடுங்க. இந்த முதலாம் பாலில் தான் நீங்கள் இந்த இறால் வந்து நல்லா அவிஞ்சு பொரிஞ்சு வரும். இந்த முதலாம் பாலில் இந்த ஆயில் வரும் வெளியில் பொரிஞ்சு, நீங்கள் ஆயிலெல்லாம் விட தேவையில்லை. இந்த பாலில் தான் பிரட்டி எடுக்கணும். அந்த பாலில் பிரட்டுறது தான் இந்த கறி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு புளியை பாருங்கள். உப்பு காணாண்டா உப்பை போட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு தக்காளி பழமெல்லாம் போடுறது இல்லை, நாங்கள் தக்காளியெல்லாம் போடாமல் புளியெல்லாம் விடாமல் தான் சமைக்கிறது. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு நிமிஷமோ 2 நிமிஷம் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. இனி மூடி போட்டு மூட தேவையில்லை. இந்த பால்லே அப்படியே பொரிஞ்சு பிரண்டு வரட்டும் கறி. இது வந்து தேங்காய் பால் இறால் பிரட்டல்னு சொல்லுவோம். அவ்வளோ டேஸ்டான ஒரு கறி. நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா தெரியும், இந்த பாலெல்லாம் வற்றி வந்துட்டுது. ஆயிலெல்லாம் அந்த மேலே வர பார்க்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாம் வற்றி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வற்ற வேணும். தண்ணியெல்லாம் வற்றி ஆயில் மட்டும்தான் மேலே வர வேணும். அந்த நேரத்தில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இடிச்சு வச்சுக்கிற சின்ன சீரகம் பெருஞ்சீரகத்தையும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. இப்போ உங்களுக்கு இறால் பிரட்டல் ரெடி ஆயிட்டுது. சுவையான டேஸ்டான நல்ல யம்மியான இறால் பிரட்டல். அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம் நாங்கள். அம்மா செய்தா வேண்டாம், ஒரு கறியுமே தேவையில்லை, இந்த கறி மட்டுமே போதும். இந்த கறியை நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ அடுப்பு ஓவன் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், மண் சட்டியில் வந்து எப்போவும் அடுப்பு ஆஃப் பண்ணாலும் இந்த சூடு இருக்கும் வரைக்கும் சட்டி கொதிச்சு கொண்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் ஏர்லியாக ஆஃப் பண்ணி விடுங்க. இப்போ ரெடி ஆகிட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.